ஹலோ ஒருவன், இந்த சீனால் அவமானமாக இருந்துச்சு. நடிகை சரண்யா பொன்வண்ணன் உடைத்த ரகசியம் வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகை சரண்யா பொன்வண்ணன். அம்மா கதாபாத்திரம் என்றாலே ரசிகர்களுக்கு உடனடியாக நினைவுக்கு வருபவர் இவர்தான். நாயகன், கருத்தம்மா, அஞ்சலி, பசும்பொன் போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டுமின்றி மலையாளத்திலும் ஒரு கலக்க கலக்கி வந்திருக்காங்க. எம்டன் மகன் திரைப்படத்தில் வடிவேலு, பரத், நாசருடன் நடித்திருக்கும் ஒரு பிரபலமான காமெடி சீன் என்றளவும் பலரால் ரசிக்கப்பட்டு வருது. இந்த காட்சி குறித்து நடிகை சரண்யா பகிர்ந்த விஷயம்தான் தற்பொழுது இணையத்துல பலரின் கவனத்தை பெற்றுட்டு இருக்கு. அதில் இந்த காட்சியில் நடுத்தெருவில் அவ்வளவு பேர் சுற்றி நிற்க உண்மையாகவே வெறுமன் தரையில் விழுந்து உருள சொன்னாங்க. நான் கண்டிப்பாக முடியாது என்று மறுத்துவிட்டேன். எனக்கு ஒரே அவமானமாக இருந்துச்சு. அப்பொழுது திருமுருகன் சார் தனியாக என்னை அழைத்து இந்த காட்சியை நான் செய்தால் தான் படத்தில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சாங்க. நானும் ஒரே டேக் தான் என்று சொல்லி எடுக்கப்பட்ட சீன் தான் அது. அந்த சீனுக்காக நான் ஸ்டேட் அவார்டு வாங்கினேன். இதற்கு திருமுருகன் சார், வடிவேலு, பரத் ஆகியோருக்கு நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.